கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. இன்று உன் கண்ணில் நீர் வழிந்தால் என்ற கதையோடு இணைந்து கொள்கின்றேன். இந்த கதையை எழுதியவர் ஆஸ்திரேலியாவில் வசிக்கின்ற எழுத்தாளர் கிறிஸ்டி நல்லரெத்தினம் அவர்கள். இவர் சிறந்த ஓவியர், சிறுகதை எழுத்தாளர். இவருடைய எழுத்துக்கள் கல்கி போன்ற இந்திய பத்திரிகைகள், இலங்கை பத்திரிகைகள் இவற்றிலெல்லாம் வந்திருக்கின்றது. கதை, ஓவியம் எல்லாம் இவருடைய படைப்பாக இப்போது வந்து கொண்டிருக்கின்றது. இவருடைய உன் கண்ணில் நீர் வழிந்தால் என்ற சிறுகதையைத்தான் நான் இன்று எடுத்து வந்திருக்கின்றேன். பாருங்கள், இப்போது கதைக்குள் போவோம். அந்த குடியிருப்பில் ஞாயிறு என்றும் போல் அமைதியாகவே விடிந்தது. செங்கல்பட்டு சந்தையின் பின்னால் அமைந்திருந்த அக்குடியிருப்பில் கல்வீடுகள் இல்லை. தொடர்மாடி கட்டிடங்களின் எச்சங்களாக அடிமட்ட வாழ்க்கை போராளிகள் நாள் நகர்த்துகின்ற சந்தி வீடுகள் அவை. இங்கும் உரிமை போர்கள் நிகழ்வதுண்டு. இப்படி வெடிக்கிறது போர். ஏயா, இப்படியா பச்சை புள்ளைய போட்டு அடிப்பாக? பாரு, வரி வரியா கம்பளி புழு மாதிரி சும்மா வீங்கியில போச்சு. என்ன மனுஷன் யானி, புள்ள என்ன குத்தம் செஞ்சுதாம்? ஆசைக்கு ஒரு பொம்மைய தொட்டதுக்கு. அதுக்கு மேல வார்த்தைகள் கண்ணீராய் மாறி பொன்னம்மாளின் உலர்ந்த கன்னங்களை நினைத்தன. உன் பேத்தி சனியன நீதான் கொஞ்சி கொஞ்சி நாக்கை மடித்து கடித்து கொண்டு ஒரு கோழி குஞ்சு தாய்க்கோழியின் செட்டையின் கீழ் அடைக்கலமான பாவனையில் பொன்னம்மா பாட்டியின் சேலை தலைப்புக்குள் ஒளிந்து கொண்டு விக்கி விக்கி அழும் மகள் சாருலதாவை நெருங்கினான் மாரிமுத்து. பொம்மை கிடைக்கவில்லையே என்ற தன் பொசுக்கப்பட்ட ஆசையை இன்னும் அவள் நினைத்து ஏக்கமாய் பார்ப்பது மாரிக்கு ஒரு பொருட்டாகவே தெரியவில்லை. என்னமா அந்த நாயி கேட்டான். ரோசம் இருந்தா உன் புள்ளைக்கு வாங்கி கொடுடா சோம்பேறி. என் புள்ள பாப்புளையா இனி தொட்டா அவ தோலு ஒரியும். எதிர்வீட்டு பிச்சை தன் நாலு வயது மகளை வைத்து மாரிக்கு பெரிதாய்ப்படவில்லை. இத்தனைக்கும் அப்படி ஒரு பெரிய தவறு நடந்துவிடவில்லை. சார்லதா பிச்சையின் குழந்தையின் பொம்மையை பிடுங்கிக் கொண்டு வந்ததால் வந்த வினை. ஆனால் மகளின் செயலால் பிச்சை முன் தன் மானம் மண்டியிட வேண்டியதாயிற்றே என்ற கசப்பு அவனை உறுத்திற்று. பிச்சைக்கும் தனக்கும் உள்ள நெடுநாள் குரோத போட்டியில் இத்தலை குனிவு பிச்சைக்கு ஒரு புள்ளியை வழங்கியதாகவே அவனுக்கு பட்டது. தெருச்சண்டையை வேடிக்கை பார்த்த முகமற்ற மனிதர் முன் தான் சிறுமைப்பட்டதை எண்ணி வெதும்பினான் மாரி.
பல வருடங்களுக்கு முன் நடந்த ஒரு சாதாரண வேலிச்சண்டை புரையேறி இரு குடும்பங்களுக்கும் நடுவே ஒரு நிரந்தர விரிசலை ஏற்படுத்தி வைத்தது. கசப்பான முறுகல்களின் சாரம் சிலேட்டில் எழுதப்பட்டு சீட்டுக்கட்டாய் இவர்கள் மனத்திலே அடுக்கி வைக்கப்பட்டு உரசல்களின் போது மீண்டும் அவை இவர்கள் கண்களின் முன் திணிக்கப்படும் போது எழும் வலி கொடியது. அப்போது பேசப்படும் வார்த்தைகளின் வலிமை எவரையும் சிறுமைப்படுத்தும். தினக்கூலியில் வாழும் சாமானியர்களின் வாழ்வில் இது ஒன்றும் புதியதல்லவே. நான்கு வருடங்களுக்கு முன் மாரியின் மனைவி மகப்பேற்றில் மரித்த சோகம் அவனை விட்டு போகவில்லை. இரத்தப்போக்கை கட்டுப்படுத்த முடியாமல் அவன் உயிர் பிரிந்த சோகம் மாரியின் ஆத்மாவையே பிராண்டி எடுத்து எங்கோ தூர எறிந்துவிட்டது. அவன் முகத்தில் குடியேறிய கவலை கோடுகள் அவனை வறுமையோ வயதோ வரைந்த வரிகள் அல்ல. மனைவி சாருலதாவின் பிரிவால் அவன் நெஞ்சில் சாத்திய சோக சுமையின் வடுக்கள். செருப்பை கால் மாற்றி அணிந்து நடப்பவனின் சங்கடம் மாரிக்கு ஒவ்வொரு அடியையும் நினைத்து நிதானித்து வைத்து நகரும் நத்தை வேகம் அவன் வாழ்வில். அவனுக்கிருந்த எல்லா சுகங்களையும் மனைவி உறிஞ்சி எடுத்து போனாளோ என்ற ஒரு பிரமை. குழந்தையை கையிலேந்தி நர்ஸ் என்ன பேரு வைக்கிக என்னும் கேள்விக்கு கிழவி முத்திக்கொண்டு அவ அம்மா பேரை வச்சுக்க, மகராசி பச்சை புள்ளைய பெத்து கையில கொடுத்துட்டு போயிருச்சு, அவ போனாலும் பேரு நிற்கும் இல்ல. கிழவியின் வாதம் மாரிக்கு சரியாகவே பட்டது. சா சா ருல தா தா தா. கிழவி பேரை ரப்பராக இழுத்து நீட்டி பொக்கை வாய் நிரப்பி குழந்தையின் காதருகே குனிந்து ஒரு ரகசிய மந்திரம் போல் மெதுவாய் ஓதினாள். நாட்கள் மாதங்களாகி, மாதங்கள் வருடங்களாகி, ஓ நான்கு வருடங்கள் என்னமாய் ஓடிவிட்டன. மாரிக்கு மனைவி விட்டு சென்ற வெற்றிடம் இன்னும் தரிசு நிலமாகவே பட்டது. சாரு, நீ என் உசுறு புள்ள என மனைவியை அணைக்கும் போது இருந்த அந்த நேசத்தின் சூடு இன்று இல்லை. அவளிடம் பகிர்ந்த அந்த அன்பு இன்று தேங்கி கிடக்கிறது. அது அவன் நெஞ்சை நிறைத்து தொண்டை குழியை அடைத்து கண்வழி வழிந்து கன்னங்களை நனைப்பதுண்டு. சோகம் என்பது செல்ல இடமில்லாத அன்புதானே. ஆனால் அந்த காதலை அன்பாக உருமாற்றி தன் குழந்தை மீது செலுத்த அவன் மனம் மறுத்தது. என் சாருவோட உயிரை குடிச்ச இந்த சனியன். கிழவி குழந்தையை சாரு, சாருக்குட்டி, குஞ்சு என்று பல பேர் சொல்லி கொஞ்சினாலும் அவனுக்கு அவள் சாருலதா தான். தன் சாருவுக்கு இருந்த அந்த ஸ்தானத்தில் வேறு ஒருவருக்கும் பேரளவில் கூட இடமில்லை.
மனைவி சாருவை நினைக்கும் போதெல்லாம் ஐந்து வருடங்களுக்கு முன் அவளை முதலில் சந்தித்த நினைவை அசை போடுவான். மாறி ஒன்றும் பெரிய குமஸ்தா வேலை செய்து மாதச் சம்பளத்தில் நாட்களை நகர்த்துபவன் அல்ல. செங்கல்பட்டு ரயில் நிலையத்திற்கு முன்னால் உள்ள லக்ஷ்மி விலாசின் பக்கத்திலே பிளாஸ்டிக் துப்பட்டியில் கூரை கட்டி இணைத்து கடை என்ற பெயரிலே இயங்கும் டெய்லர் ஷாப். அங்கு தையல் மிஷின், துணி அடுக்க கண்ணாடி போட்ட ஒரு அலுமாரி, வாடிக்கையாளர்கள் ஃபிட் ஆன் பார்க்க ஒரு பலகை மூடிய மறைவிடம். லக்ஷ்மி விலாசின் முதலாளியின் பரந்த மனத்தில் மாரிக்கு ஒரு சின்ன இடம். தையல் மிஷினுக்கு மேல் மினுங்கும் மின்குமிழுக்கு மட்டும்தான் கரண்ட் பில் என்ற பெயரில் சிறு வாடகையை முதலாளி மாசம் மாசம் வசூலித்துக் கொள்வார். தினமும் வேலை முடிந்ததும் வெளியே கிடக்கும் துணிமணிகளை அலுமாரிக்குள் போட்டு மூடி அதையும் மிஷினையும் மெதுவாய் தள்ளி கடைக்குள் வைத்த பின் பெருக்கி சுத்தம் செய்து வரேன் சாமி என்று விடைபெற்று வீதியில் இறங்கி செங்கல்பட்டின் சமூக கும்பலுக்குள் கலந்து மறைவான். அவன் இவற்றை விரைவாக செய்து கடையை விட்டு வீதிக்கு வந்தாக வேண்டும். அதுக்கு காரணம் இல்லாமல் இல்லை. மாறி என்ன அவசரம், உனக்கு என்ன பெண்டாட்டியா குடும்பமா, சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துன்னு போறது என்று முதலாளி பேச்சு துணைக்கு பிடித்து கொள்வார். மாரிக்கு தெரியும் அந்த ஐந்து நிமிடங்கள் ஐம்பது நிமிடங்களாய் நீளும் என்று. முதலாளியே ஒரு நல்ல கதை சொல்லி நல்ல வாசிப்பு அனுபவம் உள்ளவர். மாரி எட்டாம் வகுப்புடன் பள்ளி படிப்பை மறந்தவர். ஆனால் முதலாளி தன் கல்லாப்பெட்டியில் இருந்தவாறு படிக்கும் இலக்கிய நயமுள்ள புத்தகங்களை பார்த்திருக்கிறான். மாரி, நீ புதுமைப்பித்தன் படிக்கணும் டோய், என்ன துணிவான மனுஷன், எழுதி வச்சான், அது முப்பதுகளில் எழுதினது கண்டியோ, என்ன எழுத்து, என்ன துணிவு என சிலாகித்துக் கொள்வார். மாரியின் காதுகள் முதலாளியின் வார்த்தைகளின் பாதியை கிரகித்தாலும் கண்கள் கடைச்சுவரில் மாட்டியிருந்த கடிகாரத்திலும் அதன் இருமருங்கிலும் மாட்டியிருக்கும் புதுமைப்பித்தன் பாரதி ஜெயகாந்தன் படங்களிலும் பதிந்திருக்கும். தன் இலக்கிய நாட்டத்தை ஊருக்கு சொல்லவே அவரின் இந்த சோடனை. ஆளுமை, படைப்பாளி, இலக்கிய சந்திப்பு, வாசிப்பனுபவம் போன்ற சொற்களை தம் பேச்சில் ஆங்காங்கே தூவி தானும் ஒரு இலக்கியவாதி என்று காட்டிக்கொள்வார். இந்தா இந்த வடைய கடிச்சுக்கோ என்று தட்டை தள்ளி அவர் கல்லாப்பட்டிக்கு அருகிலே இருந்த கதிரையில் அவனை அமர்த்தி இறுதியாய் படித்த சிறுகதை ஒன்றை சொல்லத் தொடங்கினார். அவருக்கு காலம் ஒரு பொருட்டே அல்ல. கடையின் மேல் மாடியில் குடியிருப்பெனில் அது பற்றி கவலை ஏ நாம். மாரிக்கு சாதகமானது ஒன்று இல்லாமல் இல்லை. முதலாளி நாவல்கள் படிப்பதில்லை. அவர் வாசிப்பு சிறுகதைகளுடன் சரி. எனவே முதலாளியின் கதை கேட்போம் வாரி ரங்கங்கள் ஒரு மணி நேரத்துடன் முடிவுக்கு வந்துவிடும். பொன்னகரத்தின் முடிவில பித்தன் என்னமா கேட்டான் கண்டியோ, என்ன புரட்சி, என்னமோ கற்பு கற்புன்னு கதைக்கிறீங்க, இதுதான்யா பொன்னகரம் அப்படின்னு போட்டானே ஒரு போடு. இப்போ இப்படி எழுதி பார்க்கட்டும், கொளுத்தி போடுவானுக என விமர்சனத்தை முடிப்பார்.
ஜெயகாந்தனும் கொஞ்சம் துணிவாத்தான் எழுதி வச்சான். புதுச்செருப்பு கடிக்கும்னு ஒரு கதை. கல்யாணமாகி முத இரவுல மாப்பிள்ள கட்டுன பொண்டாட்டிய விட்டுன்னு வேற பொண்ணை தேடி போனானா. அந்த பொண்ணு கால் விரல்ல காயத்துக்கு எண்ணெய் தேய்ச்சிண்டு சொல்றா, புது செருப்புல அதான் காலை கடிச்சிருச்சு. மாப்பிள்ளைக்கு மூளையில செருப்பால் அடிச்சா போல புத்தி வந்துருச்சு. சைக்கிள் ஏறி வீட்டுக்கு போறான். அதான்யா கதை. கதை பேர்லேயே கதை முழுசா அடங்கிருச்சில்ல என்று கேட்டுவிட்டு பதிலுக்காய் காத்திருக்காமல், மாறி இதெல்லாம் படிச்சு பார்த்து அனுபவிக்கணும் மாறி என்பார். சும்மா எழுதி குவிச்சா எல்லாரும் படிப்பானுகனை நீக்க வேணாம் மாறி. இலங்கையில் மல்லிகை ஜீவானு எழுத்தாளர் புத்தகத்தை அச்சடிச்சு தோல்ல சுமந்து இலக்கியம் வளர்த்தாரு அண்டியோ. முதலாளி மறைந்த படைப்பாளிகளை மட்டுமல்ல, சமகாலத்தில் வாழும் எழுத்தாளர்களையும் மாரிக்கு அறிமுகப்படுத்த தவறுவதில்லை. மாறி, நவீன இலக்கியம்ங்கிறது மரித்து போகலை. இப்போ ஜெயமோகன் ஒருத்தர் நல்லா எழுதுறாரு. அவரோட குருவி என்ற கதையில மாடர்ன் பிள்ளைன்னு ஒரு எலக்ட்ரிஷியன் கதை கடைசியில ஒரு தூக்கணாங்குருவி ஒயர்ல பின்னின கூட்ட தன் நெஞ்சோட அணைச்சுன்னு கதறி அழுது புது மனுஷனா மாறி ஒரு சடப்பொருளும் மனுஷனால மாத்தலாம்னு தெரியுமோ என கேள்வியிலே கதை முடிப்பார். மாரியை வாசிப்பின் பக்கம் சாய்த்துவிட அவர் எடுத்த முயற்சிகள் தோல்வி அடைந்தாலும் அவனும் ஒரு நாள் வாசகனாவான் என்ற நம்பிக்கை அவருள் இருந்தது. நாள் முழுவதும் குனிந்த தலை நிமிராமல் முயலை துரத்தும் வேட்டை நாய் போல துணி மீது நூல்கோலம் போட்டு ஓடும் ஊசியின் நடனத்தை கண்ணயராமல் பார்த்து கொண்டிருப்பவனுக்கு வாசிப்பில் எப்படித்தான் காதல் வரும்? ஒரு டெய்லரின் தலைகுனிவில் கைகோர்த்து வரும் கழுத்து வலியையும் கண்ணையர்வையும் புரிந்தவர் இல்லை. ஆனால் வேலை முடிந்ததும் நடைபெறும் முதலாளியுடனான இலக்கிய பகிர்வு அவனுக்கு ஒரு கட்டாய விடிவாகவே பட்டது. ஐந்து வருடங்களுக்கு முன் தீபாவளிக்கு ஒரு பிளவுஸ் தைப்பதற்காய் சாருலதா மாரியின் கடைக்கு வந்ததை கல்லாப்பட்டியில் இருந்தவாறே முதலாளி கவனித்திருந்தார். பரந்த நெற்றியின் நடுவிலே ஒரு சிறு கரும்பொட்டு, துருதுரு என எதையோ தேடும் கண்கள், ஒற்றை பின்னல், கட்டிய சடையில் சொருகிய மல்லிகைச் சரம், தொட்டால் ஒட்டிக்கொள்ளும் சந்தன நிறம். டெய்லர்னா துணி எடுக்க லே லேட் ஆயிட்டுது, தீபாவளியும் வந்துட்டு, இதை முடிச்சு தரையலுமா? தலையை நிமித்தி பார்த்த மாரிக்கு அவள் கண்களில் இருந்த அந்த தவிப்பை உணர முடிந்தது. கீழே இழுத்து கொண்ட அவள் உதடுகளில் இருந்த தாபம் அவனுக்கு பிடித்திருந்தது. டெய்லர் அண்ணா இல்ல, மாரி மாரி என கூறி தம்மிடையே இருந்த உறவை ஒரு புன்முறுவலுடன் தட்டி நிமிர்த்தி கொண்டான். புரிந்ததைப் போல தலையை இருபுறமும் அசைத்து ஒரு புன்சிரிப்பை உதிர்த்தாள் சாருலதா. அவர்கள் உறவின் முதல் அங்கீகார முத்திரை அது.
முதல் சந்திப்பில் அந்த கணத்தில் ஒரு தீப்பொறி போல் தோன்றி மறையும் அந்த மகிழ்ச்சி கண்ணிவெடி அவன். அவள் மட்டுமே புரிந்து அனுபவிக்கும் ஒன்று. அக்கணம் பற்றி அவர்கள் இன்னும் எத்தனையோ முறை நனவிடை தோய்ந்தாலும் ஒரு மத்தாப்பு ஒளி எச்சம் உதிர்த்து வானேறி வெடித்து விரிந்து ஒரு அரக்கனின் குடை போல் வண்ணத்தூவானத்தை வானில் பரப்பி மறையும் அந்த மகிழ்ச்சி பிரவாகம் ஒரு முறைதான் எவர் வாழ்விலும் தோன்றி மறையும். அந்த மகா மத்தாப்புக்காய் ஏங்கியவர் பலர். சிலர் வாழ்வில் தீக்குச்சி தொடாத திரியாய் அது மறைந்து போவதுண்டு. தீபாவளியை தாண்டியும் மாரியை பார்க்க சாருலதா வருவதை முதலாளியின் கழுகு கண்கள் கவனிக்க தவறவில்லை. ஒவ்வொரு சந்திப்பிலும் சாருலதாவின் கைகளில் இருக்கும் புத்தகங்களையும் அவர் பார்த்திருந்தார். என்ன மாரி, அந்த பொண்ணு தினம் வர்றா போல, ஏதுன்னு நம்ம கிட்ட சொல்லலாம் இல்லையோ என தூண்டிலே போட்டார். இல்லைங்க, சும்மா. ஆணுக்குரிய அரை வெட்கத்துடன் ஒரு அசட்டு சிரிப்பை உதிர்த்தி வைத்தான் மாரி. முதலாளி அடுத்த கேள்விக்கணையை தொடுக்கும் முன்னரே, யாரு நாவல் எல்லாம் படிக்குமுங்க? பார்த்தசாரதி, அகிலன். ஓ, சாருவா பேரு? நாவல் படிக்கிற ஆளுன்னா உனக்கு கதை சொல்ல ஆள் கிடைச்சிருச்சுன்னு சொல்லு என்று ஒரு கண் சிமிட்டலுடன் அவர்கள் உறவை அங்கீகரித்தார் அவர். நாவல் படிப்பதற்கு நேரத்தின் அர்ப்பணிப்பு தேவை என்பது அவர் வாதம். நாவலின் கதாபாத்திரங்களுடன் ஒன்றித்து ஒரு சக பயணியாய் அவர்களுடன் பயணித்து அலைக்கழிந்து அவர்களின் சுக துக்கங்களில் மூழ்கி எழுந்த ஒரு உணர்ச்சி குழம்பில் குளித்து வரும் அனுபவம் உன்னதமானது என்பார். ஒரு வாசிப்பனுபவம் உள்ள ஒரு துணை மாரிக்கு கிடைத்ததில் முதலாளிக்கு ஒரு பெருமை. மனித நேயத்தை அளவிடும் அளவுகோல் அவருக்கு வாசிப்பு மட்டுமே. படிப்பும் பட்டங்களும் அவருக்கு கடைசி வாங்கு வாசிகள். மணமான புதிதில் மாரி கடையை மூடிவிட்டு முதலாளியின் கதை நேரத்தை குறுக்கிக் கொண்டு செங்கல்பட்டு சந்தையின் பின்னால் அமைந்திருந்த சந்தில் நுழைந்து மறைவான். போகும் வழியில் சாருவுக்கு ஒரு மளிகைச் சரத்தை வாங்குவதற்கு தவறுவதில்லை. இந்தா புள்ள வச்சுக்க என அவன் கையில் அதை திணித்து அவள் அதை லாவகமாக கூந்தலில் சொருகுவதை பார்த்து ஆயிரங்கண் போதாது செல்ல கிளியே என ஒரு நாடகக்காரன் பாணியுடன் கைகளை உயர்த்தி பாடி அவளை கட்டிக்கொள்வான். அவள் பிடிக்குள் சாரு சங்கமம் ஆவாள். இவ்வகை குட்டி குறும்புகள் தான் இவர்களை போன்ற சாமானியர்கள் சிமிழில் அடைத்து வைத்து அவ்வப்போது தூவிக்கொள்வோம் இன்பப்பொடி.
ஏம்பா, இன்னைக்கு என்ன தேதின்னு தெரியுமில்ல? இன்னையோட உன் மகளுக்கு அஞ்சு வயசாயிருச்சு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, உனக்கும் கடை மூடி. குழந்தை எங்காச்சும் கூட்டின்னு போறது? பாவம், பச்சை புள்ள பிறந்த நாள் இல்ல. கேள்வி நிரம்பிய தன் வேண்டுதலை மாரியிடம் நாசுக்காக சொல்லி அவன் பதிலுக்காய் காத்து நின்றாள் கிழவி. தன் மகன் தன் வேண்டுதலை நிராகரித்து விடக்கூடாதே என்ற தாபத்தை அவள் கண்கள் சொல்லிற்று. எங்கா போறதா என்ற மாரியின் பதில் கேள்வி பொன்னம்மாவின் கண்களில் ஒரு நம்பிக்கை கீற்றை விதைத்தது. அவதான் ஆன சிங்கம் புலி எல்லாம் பார்க்கணும்னு சொல்றா, மிருக காட்சி காட்ட கூட்டிக் கொண்டு போறது. கிழவியின் பதில் மாரிக்கு சரியாகவே பட்டது. வாழ்வின் மடிப்புகளுக்குள் ஒளிந்துள்ள அந்த ஈரத்தின் வலிமை என்றும் ஒரு புதிர்தான். அது அவனை ஆட்கொண்டு அவனின் மூடப்பட்ட இதயத்தின் கதவுகளை சாவியின்றியே அகல திறந்து குடிபுகுந்ததை அவன் அப்போது உணரவில்லை. கிழவிக்கு எல்லை மீறிய மகிழ்ச்சி. சாரு, சாரு குட்டி, அப்பாவோட சிங்கம் ஆனை எல்லாம் பார்க்க போயிட்டு வாம்மா. புதுச்சட்டை போட்டு தலை சீவி பிறந்த நாள் இல்லை பிறந்த நாள் என்று அவசரமாய் ஆயத்தங்கள் செய்ய தொடங்கினாள். தன் மகன் மனம் மாறும் முன் அவர்களை பஸ் ஏற்றி அனுப்பிவிட வேண்டும் என்ற அவசரம் அவளுக்கு. மாரிய மகளும் செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து செல்வதை வீட்டு வாசலில் நின்று பார்த்து, உள்ள கையை பிடிச்சிட்டு கொண்டு போப்பா என நாக்கு நுனியில் வந்த வார்த்தைகளை வெளியே விடாமல் விழுங்கி ஜீரணித்துக் கொண்டாள். சென்னை பஸ் ஏறி வண்டலூரில் இறங்கி அறிஞர் அண்ணா விலங்கியல் பூங்காவினுள் நுழையும் வரை மாரி அமைதியாகவே எண்ணங்களில் லயித்தவனாய் ஒரு நடைப்பிணம் போல நிழல் நகர்த்தினான். அவனின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் சாருலதா ஓட்டமும் நடையுமாக அவனை பின்தொடர்ந்தாள். இன்னும் இரு நாட்களில் அவன் மனைவி குழந்தை சாருலதாவை பெற்றெடுத்து அவன் கையில் கொடுத்துவிட்டு பிரிந்த நாளின் ஐந்து வருட பூர்த்தி. என்னமாய் இருந்திருக்க வேண்டிய வாழ்க்கை இப்படியானதே எனும் வலி அவனை சுட்டு பொசுக்கியது. ஒரு பொடி நடையாய் இருவரும் விலங்கியல் பூங்காவுக்குள் நுழைந்தனர். குழந்தை சாருலதா மிருகங்களின் விசித்திர தோற்றங்களை தன்னை மறந்து லயித்து முகபாவனைகள் செய்து ஒரு இன்பக் கூத்தாடலில் மூழ்கியிருந்தாள். அவளின் லைப்பிலே கலந்து கொள்ளாமல் ஒரு சக பயணியைப் போல் அவன் அவளுடன் நடந்து சிம்பன்சி வகை மனித குரங்குகள் இருக்கும் காப்பகத்தின் முன் வந்து நின்றான். வட்டமாய் ஒரு சிறு தீவு போல் சீமந்து அரைச்சுவர் எழுப்பிய களம். அதன் எல்லையைச் சுற்றியுள்ள இடைவெளியில் தேங்கி நிற்கும் பாசி பச்சை கலந்த நீரகழி. அந்த வானரங்கள் பார்வையாளர்களை நெருங்காமல் இருப்பதற்காகவே இந்த ஏற்பாடு. தீவின் நடுவில் ஒரு பெரிய மரம், அதன் கீழ் அவை விளையாடி கழிக்க கூரை போட்ட கம்பி மேடைகள், கயிற்றில் ஊஞ்சல் மற்றும் மரக்கட்டை இருக்கைகள், அவைகள் குடியிருப்பு, அந்த அகழியில் அக்கறையில் இருந்த சீமெந்து பேசிய போலி குகைகள். தீவிலிருந்து அகழியை கடந்து குகைக்குள் செல்ல ஒரு மரக்கட்டை பாலம். இதுவே இவர்களுடைய உலகம்.
மூன்று குரங்குகள் ஒரு குடும்பமாக சோம்பலுடன் இங்கு பார்ப்பதற்கு ஒன்றுமில்லை என்ற பாவனையில் அரை தூக்கத்தில் மரத்தின் கீழ் அமர்ந்திருந்தன. சார்லதா கண்களை அகல திறந்து அவற்றின் ஒவ்வொரு அங்க அசைவையும் கிரகித்துக் கொண்டிருந்தாள். இருந்த பேர் பலகையில் அப்பா அம்மா குரங்குகளின் பெயர்கள் கொம்பே கோகோ எனவும் குட்டி குரங்கு பெயர் சுட்டி எனவும் எழுதி மாட்டியிருந்தார்கள். அவற்றிற்கான மதிய உணவு பகிரும் நேரம் அது. திடீரென வளர்ந்த இரு விலங்குகளும் உசாராகி எழுந்து நின்று கைகளை நெஞ்சில் அடித்து உதடுகளை சுருக்கி தம் பழுப்பு நிற பற்களை காட்டி ஆட்டம் போட்டன. தமக்கு படைக்கப்பட இருக்கின்ற பழங்களின் நறுமணம் நாசியில் நுழைந்து மேடையேற்றிய ஆனந்த நர்த்தனம் அது. சுட்டிக்கு இந்த சடங்கு புரிந்ததாய் தெரியவில்லை. குகையின் கதவுகள் திறக்கப்பட கொம்பேயும் கோகோவும் ஒரே பாய்ச்சலில் உள்ளே நுழைந்து மறைந்தன. அந்த கணத்தில் இணைப்பு பாலத்தில் நின்று ஒரு குட்டி கரணம் அடித்து தன் குதூகலத்தை காண்பித்த சுட்டி கால் தவறி கீழே இருந்த அகழியில் தொபீரென விழுந்து நீரில் மறைந்தது. அப்போது எழுந்த அந்த சப்தம் கோகோவின் காதுகளுக்குள் எட்டியிருக்க வேண்டும். தொப்புள் கொடி உறவல்லவா? குகை வாசலில் தோன்றி சுட்டி எங்குதான் போயிருக்கும் என கண்களால் அளவெடுத்து பின் கீழே குனிந்து நீரில் தத்தளிக்கும் தன் செல்வத்தை காப்பாற்றும் நோக்கத்துடன் மேலிருந்து அகழிக்குள் ஒரு நீண்ட கீச்சல் ஒலி எழுப்பியபடி பாய்ந்து நீருள் மூழ்கி மறைந்தது. பார்வையாளர்கள் எல்லோரும் தம் கண்முன்னே விரியும் அந்த பாசப்பிணைப்பின் புதிய பரிமாணத்தின் சாட்சிகளாய் வாயடைத்து நின்றனர். சிலர் சாப்பாடுன்னா பிள்ளை என்ன குட்டி என்ன என சமூக நீதி பேசினர். அந்த சில வினாடிகள் மணிகளாக தோன்றிற்று. அகழி நீரில் ஒரு அலைவட்டம். மெதுவாய் தெப்பமாய் நனைந்த கோகோவின் தலை முதலில் தோன்றிற்று. கோகோவின் கைகளில் தன்னை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து விட்டது போல் சுட்டியின் ஈர உடல் ஒரு பந்தாக சுருண்டு கிடந்தது. ஒரு பொக்கிசத்தை கைகளில் சுமக்கும் கவனத்துடன் மெதுவாக கொக்கோ அகழியை விட்டு வெளியேறி அந்த புல்தரையில் தன் செல்வத்தை கிடத்தி எழுந்து நின்று நெஞ்சில் அடித்து ஒரு கர்ஜனையை எழுப்பிற்று. கைகளில் பப்பாளி பழங்களை நெஞ்சுடன் அணைத்தவாறு குகை வாசலில் தோன்றிய கொம்பேவின் கண்களுக்கு புல்தரையில் கிடக்கின்ற தன் செல்வத்தின் ஈர உடலையும் அதன் அருகிலே தெப்பமாய் நனைந்த மேனியுடன் எக்காலமிடுகின்ற தன் துணையின் இயலாமையையும் பார்த்து நிலைமையை புரிந்து கொண்டது. ஒரே பாய்ச்சலில் புல்தரைக்கு வந்து உவ் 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 என ஒலி எழுப்பி ஒரு தந்தையின் கரிசனையுடன் தன் செல்வத்தை ஒரு பஞ்சு மிட்டாயை சுமக்கும் மென்மையுடன் தூக்கி தன் நெஞ்சுடன் அணைத்து கொண்டது.
அந்த அன்பின் சூடு அந்த காப்பக வேலியை தாண்டி பல இதயங்களை தொட்டுச் சென்றது. குட்டி தப்பிடிச்சு, அங்க பாருங்க அதோட காலாடுறத. மாரி தன் கண்முன் விரிகின்ற அந்த காட்சியின் ஆழத்தை புரிந்து கொண்டான். தன் குட்டி பிழைத்து விட்டது எனும் பெருமிதம் நிறைந்த கண்களுடன் கூட்டத்தை நிமிர்ந்து பார்த்த கொம்பேயின் கண்களின் கரைகளில் திரண்டு நின்ற கண்ணீர் மாரியின் நெஞ்சை நனைத்தது. ஒரு மிருகத்திடமிருந்த அந்த பாசப்பிணைப்பு அவன் வாழ்வில் எங்கே போனதாம்? சி, ஒரு பிராணியிடம் இருப்பது தன்னிடம் இல்லையே என்ற குற்ற உணர்வு அவனை கடைந்தெடுத்தது. மனைவி சாரு ஒரு முறை அவன் மார்பில் சாய்ந்து வாசித்த உன் கண்ணில் நீர் வழிந்தால் கவிதை வரிகள் அவன் எண்ணத்தின் பளிச்சிட்டு மறைந்தன. தன்னை கூட்டில் அடைத்து மிருகங்கள் வேடிக்கை பார்ப்பதாய் அவனுக்கு தோன்றிற்று. முதலாளி சொன்ன குருவி கதையின் நாயகன் மாடன் பிள்ளை ஒயரால் பின்னிய தூக்கணா குருவிக்கூட்டின் நுட்பத்தை பார்த்து மனமுடைந்து அழுத புள்ளிக்கு தன்னை இந்த விலங்குகள் என்னமாய் இழுத்து வந்து உட்கார வைத்து விட்டன என எண்ணி விதும்பினான் மாரி. உணர்ச்சி மேலிட்டால் நடுங்கும் தன் கைகளால் குனிந்து சாருலதாவின் தோள்களை பற்றினான் மாரி. அவன் பிடியில் இருந்த இறுக்கம் சாருவிற்கு இதமாகவே இருந்தது. பாட்டி ஒரு முறை சொன்ன கதையில் வரும் மலைப்பாம்பின் பிடியில் இறுக்கம் அல்ல அது என அவள் உள்ளுணர்வுகள் சொல்லிற்று. இந்த தொடுகைக்காக அவள் பிஞ்சு மனது எத்தனை ஆண்டுகள் தான் காத்திருந்தது. ஒரு அன்பின் மீட்டெடுத்தல் அங்கு அமைதியாய் ஒரு ஊமை பாடம் போல் அப்போது ஓடி முடிந்தது. அவர்களிடையே இருந்த ஒரு பெரு இடைவெளியில் வெற்றிடத்தில் அன்பு எனும் ஆறு ஓடி நிறைந்து பரிபூர்ணமானது. ஓடிய ஆறு அவன் கண் வழி வழிந்து கன்னங்களை நனைத்து துளியாய் திரண்டு மண்ணில் வீழ்ந்து மாண்டது. தூரத்து பட்சிகளின் கூவல்களைத் தவிர எங்கும் அமைதி. வார்த்தைகளை விரயப்படுத்தாத அந்த கணங்களை மௌனம் ஆட்கொண்டது. வரிசை கட்டி நின்ற வார்த்தைகள் மாரியின் தொண்டைக்குழியில் பாசம் எனும் குண்டடிப்பட்டு வீழ்ந்து மாண்டன. வாழ்க்கையில் தவறவிட்ட தருணங்களை மீட்டெடுக்கும் வேட்கையில் மாரி குனிந்து சாருலதாவை தூக்கி எடுத்து அணைத்து, நீ என் உசுரம்மா, வீட்டுக்கு போவோமா சாரு என நா தழுதழுக்க கொஞ்சலாக கேட்டான். தன்னை சாரு என முதல் முறையாக அப்பா அழைத்ததை அவள் பரிபூர்ணமாக ஆட்சேபித்ததைப் போல் தலையை பலமாக ஆட்டி அங்கீகரித்தாள். அவர்களின் துயர காவியத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்த அந்த தருணத்தை கொண்டாடுவது போல் எங்கோ ஒரு யானை ஒரு நீண்ட மூச்சை உள்ளிழுத்து அதை பிளிரலாக்கி வெளிக்கொணர்ந்து பின் மௌனித்தது. நன்றி.